விண்ணகத்திலிருந்து பேரிடி போல் முழங்கிய குரல் சொன்னது என்ன? கேட்போம். பின்பு விண்ணகத்திலிருந்து ஒரு குரலை கேட்டேன். அது பெரும் வெள்ளத்தின் இரைச்சல் போலும் பேரிடி முழக்கம் போலும் யாழை மீட்டுவோர் எழுப்பும் இசை போலும் ஒலித்தது. அந்த 1,44,000 பேரும் அரியணை முன்னிலையில் 4 உயிர்களுக்கும் மூப்பர்களுக்கும் முன்பாக புதியதொரு பாடலை பாடிக்கொண்டிருந்தார்கள். தூய ஆவிக்குள்ளாக நாம் செயல்படும் போது புதிய பாடல்கள் வெளிப்படும். சில சமயம் நமது உள்ளுணர்வின் தூண்டுதல்களாகவும் இப்பாடல்கள் வெளிப்படுகிறது. நீங்கள் ஓரிரு வரிகள் பாட ஆரம்பிக்கும் போது மற்றவை தானாகவே வெளிப்படும். நாம் கடவுளை நம்புவதே தேவையான காரியம். கடவுள் நமக்காக பாடுவார் என்பது உங்களுக்கு தெரியுமா? உன் கடவுளாகிய ஆண்டவர் உன் நடுவில் இருக்கின்றார். அவர் மாவீரர், மீட்பு அளிப்பவர். உன் பொருட்டு அவர் மகிழ்ந்து களி கூறுவார். தன் அன்பினால் உனக்கு புத்துயிர் தருவார். அது திருவிழா காலம் போல இருக்கும். செப்பனியா 3வது அதிகாரத்தில் வசனம் 17-18. இறை வார்த்தைகளை கண்டுணர்தல். இறைவாக்கினரை பொறுத்தவரையில் இருவர் அல்லது மூவர் பேசட்டும், மற்றவர்கள் அவர்கள் கூறுவதை ஆய்ந்து பார்க்கட்டும். 1 கொரிந்தியர் 14வது அதிகாரத்தில் 29வது வசனம். இறை வார்த்தைகளை ஆய்ந்தறிய சில முக்கிய கோட்பாடுகள் உள்ளன. அது கடவுளின் வார்த்தைக்கேற்ப உள்ளனவா, அதற்கு எதிர்மறையாக உள்ளனவா? திருச்சபையின் போதனைகளுக்கு அவை இணங்கி உள்ளதா? இறைவாக்கு உரைப்பதை கேட்பவர்களின் மனதில் அவை பெருமை ஏற்படுத்துகின்றனவா? அவ்வார்த்தைகளை கேட்கும்போது பரிசுத்த ஆவியானவர் நம் உள்ளத்தில் பேசும் குரலை உணர்கிறீர்களா? தேவையற்ற பயம் மற்றும் பதட்டத்திலிருந்து இறைவார்த்தையானது விலக்கி காக்கிறதா? இறைவாக்கு ஆவியின் கனிகளை அருளுவதாக உள்ளனவா? இறைவாக்கு நம்முள் குழப்பத்தை ஏற்படுத்துகின்றனவா? இறைவாக்குகள் இயல்பானதாக உள்ளனவா? அவை இயற்கைக்கு அப்பாற்பட்டவையாக இருக்கலாம், ஆனால் செயற்கையானதாக இருக்கக்கூடாது. கடவுளின் வார்த்தையானது தூய ஆவியின் கொடைகளை பெறுவதற்கும் மேலும் அதில் மேம்பட்டவர்களாய் விளங்குவதற்கும் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. தொடர்வோமா நண்பர்களே?